இன்றைக்கு எவனோ கதை அளந்து திடுறான் தமிழ் தேசியம்ன்ற போலி தமிழ் தேசியம் பேசிட்டுறான். உண்மையான தமிழ் தேசியம் என்பது சாதி ஒழிப்பில் தான் அடங்கியிருக்கு. இங்கே ஒவ்வொரு தமிழன் தமிழனும் தனித்தனி சாதியாக பிரிஞ்சு கிடக்கும் கட கிடக்கும்போது எப்படி நீ தமிழ் தேசியத்தை வென்றெடுப்ப? முதல்ல தமிழ் சாதிகளுக்குள்ள தான். அப்படிப்பட்ட வறுமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அவர் ஒரு அரசுக்கு பணி பண்ண போனாலும் குடும்பம் வந்து அந்த அரசு பணி பணியில் கிடைக்கக்கூடிய ஊதியத்தை எதிர்பார்த்தாலும் குடும்பத்துக்கு கொடுக்கவே இல்லை. வாங்குற சம்பளத்தை அப்படியே வந்து இயக்கத்துக்கு தான் கொடுப்பார். லேட்டாக லேட்டாக சாப்பிடுவார். நேரம் கடந்து போய் கண்டதை சாப்பிட்டு வயிறு கெடுத்துக்கூடாதுன்னு நினச்சிட்டு நேரத்துக்கு சாப்பிடுங்கண்ணே அவங்க. ஏன்னா இரவு வந்து எங்களோடு சேர்ந்து சுவர் எழுத்து எழுத வருவார். சில நேரங்கள் அப்படியே க மேடையில் கூட அவர் கண்ணை அசந்துருவார், காரில் ஏறினா கூட தூங்கிடுவார். இது அவருக்கான நேரத்தை எடுத்துக்கிறாமல் முழுமையாக வந்து தன்னை வந்து ஒப்படைச்சிக்கிறதுனால தான் இந்த இளைய தலைமுறை வந்து அப்படியே சார சாரையாக வந்துகிட்டே இருக்கிறாங்க. எந்த மாவட்டத்துக்கு போனாலும் கட்சியில் வந்து அங்கே வந்து பத்து பேர் இருபது பேர் கட்சியில் இணைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கு இவருடைய சூழ்நிலை தெரியாது. அப்போ இவரோட வரணும், ஃபோட்டோ எடுக்கணும், கட்சி நிகழ்ச்சி வீட்டு நிகழ்ச்சி கூட்டி போகணும், பொது நிகழ்ச்சி கூட்டி போகணும், ஒரு மேடையை போடணும், கொடியேற்றணும். அப்போ அதுக்குள்ளேயே அவரை வந்து என்கேஜ் பண்ணி வந்து அடைச்சி வச்சிடுறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னா
அவரால டைமுக்கு ஃபர்ஸ்ட்டு சாப்பிட முடியுமா?
மக்கள் மீது தான் வந்து அக்கறை இருக்குது. இப்போ மதுரையில் தங்கியிருந்த காலகட்டத்தில் கூட லேட்டாக லேட்டாக சாப்பிடுவார். ஒரு தள்ளுவண்டு கடையில் கூட சாப்பிட்ருக்காரு. அது என்ன போடுவான், ஒரு புளிச்ச மாவு வச்சு ஒரு தோசை கல்ல தோசை ஊற்றுவான், புரோட்டா இருக்கும். புரோட்டா அவர் எப்பயுமே சாப்பிட மாட்டார். அவர் பிடிக்காத ஒரு உணவு வந்து புரோட்டா. எங்கேயாவது ஒரு வீட்டுக்கு போனால் கூட ஏதாவது ரசம் சாப்பாடு இருந்தால் கே கொடுங்க அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு வந்து வேறு வேறு லேட்டில் லேட் ஹவர்ஸில் வந்து நேரம் கடந்து போய் கண்டதை சாப்பிட்டு வயிறு கெடுத்துக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஏதாவது ரசம் இருக்கா, ஏதாவது தண்ணி சோறு கூட கொடுங்க, அந்த மாதிரிலாம் கேட்டு வந்து ஆரம்ப காலத்தில் அப்படிலாம் சாப்பிட்ருக்காரு. அப்போ அப்போ இருந்தே நாங்கள்லாம் சொல்லியிருக்கோம், நேரத்துக்கு சாப்பிடுங்கண்ணே அவங்கண்ணே. ஏன்னா இரவு வந்து எங்களோடு சேர்ந்து சுவர் எழுத்து எழுத வருவார். எந்த தொண்டனும் எந்த தலைவர் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த சிறுத்தையில் கொண்டாடும் சித்திரை திருவிழா மதுரையில் ஏப்ரல் பதினாலு புரட்சியாளர் அம்பேத்கர் சிறுத்தையில் கொண்டாடும் சித்திரை திருவிழா மாபெரும் அணிவகுப்பு. இதை சோகத்தில் எழுதி போட்டுருப்போம். அவரும் வந்து நிற்பார். அவரும் வந்து அந்த அப்போல்லாம் அந்த நீல பொடியை வாங்கி கலக்கி, பெயிண்டிங்லாம் இருக்காது, நீல பொடி வாங்கி கலக்கி சோகத்தில் எழுதுவோம். அவரும் வந்து எழுதுவார். அவரும் பசை காய்ச்சுவார். நாங்கள் பசை காய்ச்சி அவர் வந்து பசை காய்ச்சுவார். பேருந்தில் வந்து ஒட்டுவோம், சிறுசாக தான் இருக்கும். தளபதி இரா thirumavalavan பேசுகிறார், தளபதி இரா thirumavalavan பேசுகிறார், அதை அவரும் வந்து ஒட்டுவார். டிபிஐன்னு போட்டு சிறுத்தைகள் கொண்டாடு சித்திரத்திலான்னு போஸ்ட் இப்படி வந்து இருக்கும். அதுக்கு வந்து அவரும் வந்து ஒட்டுவார். ப்ரெஸ்ஸில் போய் இப்போ எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், என்ன மாதிரி முன்னணி பொறுப்பாளர்லாம் கூட தான் இருப்போம், போய் இந்த நோட்டீஸ் அடிங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் ஓய்வு எடுக்க மாட்டார். அவரும் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து காற்று கடந்து இரவு முழுக்க காற்று கடந்து அந்த அங்கேயே படுத்துருவார். கீழே அந்த மையெல்லாம் கொட்டி கிடக்கும், அசதியில் இருக்கும், அப்படியே படுத்துருவார்.
அந்த கட்டை கட்டை ப்ரெஸ் தானே அது, கட்டை எழுத்து கட்டையில் இருக்கும், எடுத்து எடுத்து அடுக்குவாங்க. அதையே வந்து இது எப்படி கோர்க்கணும், என்னென்ன லெட்டர்ஸ் வைக்கணும், இப்படி கொச கொசன்னு லெட்டர் வரக்கூடாது, முழக்கம் மாதிரி இருக்கணும், நாலு வரியில் இருக்கணும், நச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு அந்த அவங்களுக்கே இந்த இது எப்படி ஆர்டர் பண்ணி சொல்லி கொடுத்து அதை எடுத்து ஒரு நூற்றம்பது ரூபா தான் தேவை அப்போல்லாம். நூறு சுவரொட்டி அடிக்கிறதுக்கு நூற்றம்பது ரூபா. அந்த நூற்றம்பது ரூபாய்க்கும் நாங்கள் கஷ்டப்படுவோம். தலைவர் போய் அங்கங்கே ஓடி போயிட்டு கேட்பார். முழுமையாக அவருடைய அரசு பணி சம்பளத்தை மக்கள் கட்சிக்காகவே கொடுத்துட்டார், இயக்கத்துக்காக. அவரது குடும்பம் ஒரு வறிய நிலையில் இருக்கக்கூடிய குடும்பம். அப்பாவும் அம்மாவும் கூலி வேலைக்கு போக போகிறாங்க. உடன் பிறந்த தம்பிகளுக்கு வந்து அவங்களுக்கு தேவையானது நிறையா இருக்கும், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல் தான், ஒரு கூரை வீடு தான் அது. அப்படிப்பட்ட வறுமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அவர் ஒரு அரசுக்கு பணிக்கு பண்ண போனாலும் குடும்பம் வந்து அந்த அரசு பணி பணியில் கிடைக்கக்கூடிய ஊதியத்தை எதிர்பார்த்தாலும் குடும்பத்துக்கு கொடுக்கவே இல்லை. வாங்குகிற சம்பளத்தை அப்படியே வந்து இயக்கத்துக்கு தான் கொடுப்பார். துண்டறிக்கை அடிக்கிறதுக்கு, சுவரொட்டி அடிக்கிறதுக்கு, அந்த இயக்கத்தை வளர்த்தெடுக்கணும் அப்படின்றதுக்காகவே என்னென்ன செலவு இருக்கோ அத்தனையும் அப்படியே செலவு. அதெல்லாம் அவர் சாப்பிட்டுக்கிட்டு அவருக்கான தேவையை பார்த்துக்கிட்டு அப்படியே தான் செலவு பண்ணார். நாங்கள் பலமுறை சொல்லுங்கள், ஊதிய வீட்டுக்கு சம்பளம் அனுப்புங்க, அப்பா அம்மாவுக்கு அனுப்பிச்சி வைங்க. நான்லாம் ரொம்ப அவர்கிட்ட கோபமாகவே பேசியிருக்கேன். ஊருக்கு அப்பா அம்மாக்கெலாம் நீங்கள் அனுப்பிச்சி வைங்க, அப்படி போட்டு இது பண்ணுறீங்க அப்படிலாம். நாங்கள் வந்து மதுரை காந்தி மியூசியத்தில் அந்த கூட்டம்லாம் நடக்கும் அப்பப்போ. அப்போல்லாம் நாங்கள் வந்து இதை பற்றி நிறையா பேசுவோம். ஆனால் அவர் அப்படி இல்லை. அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க, அப்படி இருக்கட்டும், நம்ம இது கொடுத்து என்ன ஆக போகுது, இது வந்து நம்ம கட்சி இது இது இயக்க வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கலாம் என்னுடைய ஊதியம் அப்படின்னு தான் அவர் அது அப்படி தான் வந்து அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கு கொடுக்கணுமே அப்படின்லாம் அவர் இல்லை. இயக்கத்தை வளர்க்கணும், இந்த மக்களுக்கு செலவு பண்ணணும், இயக்க வளர்ச்சிக்கான வேலை திட்டங்கள் என்ன இருக்கோ அதுக்கு செலவு பண்ணணும். சில சமயம் அந்த நூற்றம்பது ரூபா கூட இருக்காது ஒரு போஸ்டர் அடிக்கிறதுக்கு, சுவரொட்டி அடிக்கிறதுக்கு. அதுக்கு அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபாலாம் போய் நன்கொடை வாங்கிலாம் அன்றைக்கு நாங்கள் அதை அடித்து ஒட்டியிருக்கோம். நிறைய அவர் போட்ட முழக்கங்கள், சும்மா புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, பேராசன் காரல் மார்க்ஸ் வாழ்க அப்படின்னா இங்கே சமூக விடுதலை வந்து சாத்தியம் கிடையாது. உசுப்பணும், உங்க உன மனசுக்குள்ள ஒரு விடுதலை வேட்கையை வந்து விதைக்கணும். சாதி வெறியர்கள் சாதி வெறியை வந்து விதைப்பாங்க. இங்கே வந்து சமத்துவத்திற்கு ஒரு விடுதலைக்கான அரசியல் வந்து விதைக்கணும். அப்போ அதுக்கு அரசியல் சார்ந்த முழக்கங்கள் தேவை. அடங்கமர அத்துமீறுன்றதுக்கு நிகராக வந்து ஒரு கொள்கை முழக்கம், ஒரு வேட்கையான முழக்கம் எதுவுமே கிடையாது. அடங்கமர அத்துமீறு இந்த ஒரு வரியை வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா திசைகளிலும் இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து தட்டி எழுப்புச்சு. திசையிட்டும் பற்றி படர் தீயாய் பரவு, எதிரியோடு முட்டி மோது முடிவாக மரணத்தை முத்தமிடினார். எதிரினா யாரு? சாதி வெறியர்கள், மத வெறியர்கள் தான், மக்கள் விரோதிகள் தான் எதிரிகள். அப்ப எதிரியோடு முட்டி மோது முடிவாக மரணத்தையும் நீ முத்தமிடினார். உலகத்தை விடிய வைக்கும் உழைக்கின்ற வர்க்கம் ஒருபோதும் கலகத்தை நடத்தாமல் கண்டதில்லை மார்க்கம்.
இது மே ஒன்றுக்கு போட்டது, தொழிலாளர்களுக்காக போட்டது. உலகத்தை விடிய வைக்கும் உழைக்கின்ற வர்க்கம் ஒருபோதும் கழகத்தை நடத்தாமல் கண்டதில்லை மார்க்கம். இது மாதிரிலாம் இந்த மாதிரி முழக்கங்கள் தான் எங்களை போன்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கும் இந்த ஒரு வேட்கையை கொடுத்தது. ஒரு தீவிரமான சாதி, ஆஹா நமக்கான ஒரு தலைவர் கிடச்சிட்டாரா, மேதகு பிரபாகரன் மாதிரி ஈழத்தில் எப்படி பிரபாகரன் தலைமையில் இளைஞர்கள் அணிதிரண்டாங்களோ அவர் எப்படி தான் எங்களுக்கு சொல்லுவார். எப்படின்னா, எப்பா இது வந்து நம்ம விடுதலை புலிகள் மாதிரி நம்ம இதை வந்து கட்டமைக்கணும், கொண்டு போகணும். அங்கே வந்து சிங்களர்களுடைய பேராதிக்கத்திலிருந்து தமிழர்களை பாதுகாப்பதற்காக விடுதலை புலிகள் என்கின்ற ஒரு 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 பேரியக்கம் ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்துது. தமிழ்நாட்டில் சாதியவாதிகளிடமிருந்து, அரச பயங்கரவாதிகளிடமிருந்து இந்த பாமர மக்களை, மண்ணின் மைந்தர்களை, மண்ணின் பூர்வகுடி மக்களை பாதுகாப்பதற்கு விடுதலை புலிகள் போன்று நம்ம இங்கே விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற ஒரு பேரியக்கத்தை வந்து கட்டமைக்கணும். இதுதாங்க சிம்பிள். அவர் அந்த அந்த அதுக்கான அரசியல் அது அப்பயே சொன்னார். எப்படின்னா, சாதி ஒழிகனா ஒழியாது, அம்பேத்கர் வாழ்கனா சாதி ஒழியாது. அப்போ சாதி ஒழிப்பிற்கு ஒரு அரசியல் தேவைனார். சாதி ஒழிப்பிற்கு ஒரு அரசியல் தேவை, அதுதான் தமிழ் தேசிய அரசியல். இன்றைக்கு எவனோ கதை அளந்து திருறான் தமிழ் தேசியம்ன்றது போலி தமிழ் தேசியம் பேசிட்டுறான். உண்மையான தமிழ் தேசியம் என்பது சாதி ஒழிப்பில் தான் அடங்கியிருக்கு. இங்கே ஒவ்வொரு தமிழன் தமிழனும் தனித்தனி சாதியாக பிரிஞ்சு கிடக்கும் கிட கிடக்கும்போது எப்படி நீ தமிழ் தேசியத்தை வென்றெடுப்ப? பறையர் தமிழர் தான், பள்ளர் தமிழ் தமிழர் தான், அங்கே கள்ளர் மறவர் தமிழர் தான், வன்னியர் தமிழர் தான், கவுண்டர் தமிழர் தான். ஆனால் இது தமிழ் சாதிகள்லாம் ஒன்றா இருக்கா? மோதலே தமிழ் சாதிகளுக்குள்ள தான். நீங்கள் தெலுங்கு பேசுகிற சாதிகளுக்குள்ளேயே மோதல் அதிகமாக இல்லை. இங்கே தெலுங்கு பேசக்கூடிய இப்போ நாயுடு ரெட்டியார் இருக்காங்க, இவர்களுக்கும் பட்டியல் சமூகத்துக்குமான மோதல் அதிகமாக இருக்கா அல்லது தமிழ் சாதிகளுக்கு இடையான மோதல் அதிகமாக இருக்குன்னா தமிழ் சாதிகளுக்கு இடையான மோதல் தான். தென் மாவட்டத்தில் யாராருக்கு மோதல் நடக்குது? நான் மண்ணின் மைந்தரா, நீ மண்ணின் மைந்தர் தான். என்னுடைய பண்பாடு தமிழர் பண்பாடு, உன்னுடைய பண்பாடு தமிழர் பண்பாடு. என்னுடைய நாகரிகம் தமிழர் நாகரிகம், உன்னுடைய நாகரிகம் தமிழர் நாகரிகம். ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே வாழ்க்கை முறை, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம். ஆனால் நீ வேற சாதி, நான் வேற சாதி, புரியுதுங்களா? அப்போ இங்கே வந்து தமிழ் தேசியத்திற்கான வென்றெடுப்பதற்கான இலக்கு என்பது, இலக்குக்கு தடையாக இருப்பது சாதி தான். அதை தலைவர் ரொம்ப அழகாக கண்டுபிடிச்சாங்க. சொன்னார், இப்போ என்னை நம்பி நீங்கள் வந்துட்டீங்க, மக்கள் நம்மளை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சாதி ஒழிப்பு பேசும்போது ஏராளமான பிரச்சனைகள் வருது, கலவரங்கள் வருது, படுகொலை நடக்குது. அப்போ வெறுமனே நம்ம வந்து சாதி ஒழிகன்ட்டு நம்ம கோஷம் போட்டு போய் போயிட முடியாது. அம்பேத்கர் படத்தை வச்சு மாலை போட்டு விழா எடுத்துட்டு போக முடியாது. அதுக்கு ஒரு அரசியல் தேவை. அதுதான் தமிழ் தேசிய அரசியல். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை அப்படின்றது அன்றைக்கே எங்களுக்கு வந்து விதை போட்டார். அதனால தான் வந்து ஜெயவர்த்தன ஆட்சி காலத்தில் ஜெ சிங்கள சிறுக்கி சந்திரிகா கொடும்பாவி எரிப்பு போராட்டம்லாம் அன்றைக்கே நாங்கள் நடத்தினோம். வெறுமனே வந்து சாதிக்கு எதிராக போ போராட்டம் போராட்டம் அப்படின்ற மாதிரி எங்களை அணியப்படுத்திருந்தாருன்னா இன்றைக்கு இந்த இயக்கம் வந்து ஒரு கட்சியாக வளர்ந்து தமிழ்நாட்டு அரசியலையே இயக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்க மாட்டோம். ஒரு தெளிவான அரசியல் பேசக்கூடிய இடத்துக்கு நாங்களும் வந்திருக்க மாட்டோம். புரியுதுங்களா? ஏன்னா வந்து எங்களுக்கு எல்லா அரசியலும் கற்றுக் கொடுத்துட்டார். தமிழ் தேசிய அரசியலாக வாங்க பேசுவோம், இந்திய தேசிய அரசியலாக வாங்க பேசுவோம், சர்வதேச அரசியலாக வாங்க பேசுவோம். எல்லா அரசியலையுமே மக்கள் பிரச்சனையிலிருந்து கற்றுக்கிட்டு தமிழ் தேசிய அரசியல் நமக்கான தீர்வு அப்படின்றத அன்றைக்கே கற்றுக் கொடுத்தாரு. இதை வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அவர் தொடக்க காலத்திலேருந்து சமூக நீதி இடஒதுக்கீட்டுலாம் ரொம்ப தீவிரமாக வந்து போராடிய ஒரு தலைவர் தான். இப்படி எல்லா களங்களையும் தன்னை வந்து அக்காமடேட் பண்ணிக்கிட்டு பொருத்திக்கிட்டு அப்படி ஏங்குறனால அவருக்கான நேரத்தை வந்து அவர் எடுத்துக்கிறவே இல்லை.
நீங்கள் நேரம்னு சொல்லும் போது தான் கேட்குறேன், thirumavalan அண்ணனுடைய டெய்லி ரொட்டீன்றது எப்படி இருக்கும்?
டெய்லி
தூக்கம்ன்றது எத்தனை மணி நேரம் இருக்கும்?
அதான் தூக்கம்ன்றது வந்து ஒரு டீப் ஸ்லீப்லாம் சொல்ல முடியாது, ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப். ரெண்டு மணிக்கு மேலே படுக்கிறாரு, ஒரு நான்கு மணி நேரமோ அல்லது மூன்று மூன்றுலேருந்து நான்கு மணி நேரம் தான் அவருக்கான தூக்கம். அது கூட ஒரு ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது இல்லைன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஒரு டீப் ஸ்லீப், ஒரு ஆழ்ந்த ஒரு ஒரு ஐந்து மணி நேரம் ஒரு ஆழ்ந்த தூக்கம் கூட இன்றைக்கு இன்றைக்கு இருக்க உலகத்துக்கு போதுமானதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கூட அவருக்கு இல்லை. அதை விட இந்த நண்பகல் தூக்கம் அப்படின்றது எல்லா தலைவர்களுமே இன்னைக்கு கடைபிடிக்கக்கூடிய ஒன்று. மதியம் சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறாங்க தனியாக. தூங்கிட்டு ஃப்ரெஷ் ஆயிடுறாங்க. சாயந்தரம் ஒரு காஃபி குடிச்சிட்டு ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கோ வேறு ஏதோ பொது நிகழ்ச்சிக்கோ போகிறாங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க. இவர் அப்படி இல்லை, பகலில் தூங்குறதே கிடையாது. அந்த இரவில் வந்து ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பிங்கில் இருக்கா இல்லையா, ஒரு ஒரு அரைகுறை தூக்கத்தில், அதோடு தான் காலையில் எந்திரிக்கிறாரு. காலையிலேருந்து மறுநாள் அந்த அந்த அன்றைய இரவு வரைக்குமே அதோடு ஓடிட்டுருக்காரு. சில நேரங்கள் அப்படியே க மேடையில் கூட அவர் கண்ணை அசந்துடுவார், காரில் ஏறினா கூட தூங்கிடுவார். இது அவருக்கான நேரத்தை எடுத்துக்கிறாமல் முழுமையாக வந்து தன்னை வந்து ஒப்படைச்சிக்கிறதுனால தான், எல்லா களங்களையும் தன்னை ஒப்படைச்சிக்கிறதுனால தான் அவருக்கான நேரத்தை வந்து எடுத்துக்கல. ஆனால் அவருக்கான நேரத்தை அவர் எடுத்துக்கிட்டார்னா இன்னும் வந்து ஆரோக்கியமாக இன்னும் பல ஆண்டுகள், அவர் நூறு வயதை கடந்தும் அந்த சமூகத்துக்கு தேவையானவர் தான் அவருடைய உடல் உழைப்பு. அப்போ அதுக்கான உடலை வந்து அவரால் பாதுகாத்துக்கிற முடியும். அதை வந்து அவர் செய்யலை, நாங்கள்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டார் இல்லையா, இது போய் அவர் வற்புறுத்த முடியாது. அவருக்கான நேரத்தை அவர் எடுத்துக்கிட்டால் யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. நீங்கள் ஏன் நேரத்துக்கு சாப்பிட்றீங்க, நீங்கள் ஏன் போய் பதினொரு மணிக்கு தூங்குறீங்கன்னு யாரும் கேட்க போகிறதில்ல. தலைவர் போய் பத்து பத்தரை மணிக்கு பதினொரு மணிக்கு தூங்கினார்னா அதை விட எங்களுக்கு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. அதுதான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அண்ணன் போய் ப பத்தரை பதினொரு மணிக்கு தூங்கிட்டார்ப்பா அப்படின்னு நாங்கள் சந்தோஷப்படுவோம். நேரத்துக்கு சாப்பிட்றாரு சந்தோஷப்படுவோம். அதுதான் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறது.
எங்களுக்கு அந்த புரிதல் இருக்குது. ஆனால் கட்சிக்குள்ளே வந்து ஒவ்வொரு நாளும் புதுசாக வரவங்களுக்கு அது தெரியாது. இந்த இளைய தலைமுறை வந்து அப்படியே சார சாரையாக வந்துகிட்டே இருக்கிறாங்க. எந்த மாவட்டத்துக்கு போனாலும் கட்சியில் வந்து அங்கே வந்து பத்து பேர் இருபது பேர் கட்சியில் இணைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கு இவருடைய சூழ்நிலை தெரியாது. அப்போ இவரோட வரணும், ஃபோட்டோ எடுக்கணும், கட்சி நிகழ்ச்சி வீட்டு நிகழ்ச்சி கூட்டி போகணும், பொது நிகழ்ச்சி கூட்டி போகணும், ஒரு மேடையை போடணும், கொடியேற்றணும். அப்போ அதுக்குள்ளேயே அவரை வந்து என்கேஜ் பண்ணி வந்து அடைச்சி வச்சிடுறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னா அவர் இன்னும் அவருடைய வேகம் வந்து அதிகமாக தான் இருக்கும்.
அண்ணனுடைய குடும்பத்தினரான தாயாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க?
இல்லை, ஆரம்பத்தில் வந்து இவர் என்ன செய்கிறார் அப்படின்றது அம்மா அப்பாவுக்கு தெரியாது. அப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அக்காவுக்கும் அம்மாவுக்கும் சரியாக வந்து அது போய் சேரலை. ஆனால் ஒரு நாளாக நாளாக அவருடைய இயக்கப்பணிகள் வந்து தீவிரமாச்சு. திட்டக்குடியில் வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. திட்டக்குடியிலேருந்து பக்கத்தில் தான் அவர் கிராமம் அங்கனூர். அவர் ஊருக்கு போகல, பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பி மதுரைக்கு வந்துட்டார். நான் அப்போ அவர் கூட போயிருக்கேன் நான். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஏர்லி பீரியடில். ஆவினங்குடியில் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு, அவர் வீட்டுக்கு போகலை. இது என்னென்னா அவர் அவர் ஊர் அங்கனூரை சுற்றி இயக்க நிகழ்ச்சிக்காக ஒரு பொதுக்கூட்டத்துக்காக ஒரு ஆ பொது ஒரு பொது நிகழ்ச்சி போனால் கூட போயிட்டு கலந்துட்டு வீட்டுக்கு போக முடியாமல் அப்படியே திரும்பி அடுத்த நிகழ்ச்சிக்கு, அடுத்த ஊருக்கு, அடுத்த இடத்துக்கு அப்படியே போயிடுறாரு. ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, மேடையில் பேசிகிட்டு இருக்காரு. நான் கீழே வரும்போது தான் ஒருத்தர் எனக்கு சொல்கிறார், இவர் தான் தலைவரோட அப்பான்றாரு. தலைவரோட அப்பா அப்படின்னு க கை காட்டுறாரு. எனக்கு அது வந்து போய் பார்க்குறேன். அப்போ தான் நான் அவரை அறிமுகமாகிறேன். அறிமுகமாகிட்டு சொல்கிறேன், அவன் வாங்கப்பா அப்படின்னா, இல்லை வேணாப்பா அப்படின்ட்டார். வேணான்ட்டார். அவர் தூரமாக இருந்து மேடையில் தலைவர் இருக்கிறாரு, ரொம்ப தூரமாக ஒரு பார்வையாளரோட உட்காந்து தலைவருடைய பேச்சு தலைவருடைய பேச்சை அப்பா தந்தை வந்து கீழே நின்று ரசிக்கிறார். அதெல்லாம் நான் கூட இருந்து அதை நான் பார்த்தேன் நான். அப்படி அப்படி ஆனால் அண்ணன் வந்து முடித்தோடனே ஊருக்கு போகல. சரி, பக்கத்தில் தானே ஊர், அப் அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், தம்பிகளை பார்க்கலாம்னு நினைக்கல. அப்படியே காரில் ஏறிட்டு அப்படியே பயணம் பண்ணார். இதுதான் அவருடைய ஒரு ஒரு ரொட்டீன் லைஃபாகவே இருந்தது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு காலப்போக்கில் அதுக்கப்புறம் வந்து thirumavalavan அப்படின்றவர் வந்து ஒரு டிபிஐ அப்படின்ற ஒரு இயக்கத்துக்கு தலைமை தாங்கி அந்த மக்களுக்கான பிரச்சனை கையெழுத்து போராடுறார் அப்படின்றதுலாம் அந்த கிராமத்துக்கு போய் சேருது. அங்கனூருன்ற கிராமத்துக்கு போய் சேருது. கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருந்திருக்கலாம் ஆரம்பத்தில். அது காலப்போக்கில் வந்து அவங்க அப்பா வந்து கொஞ்சம் படித்தவர், தெளிவானவர், தலைவரை புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு சரி ரைட்டு, அவர் வழியில் இருக்கட்டும். ஆனால் அவர் விரும்பினது திருமணம் பண்ணணும். குடும்பத்துக்கானவர் இவர் இல்லை, இவர் நாட்டுக்கானவர். ஆனால் திருமணம் பண்ணிக்கிறணும், அவருக்கான ஒரு கு குடும்ப வாழ்க்கையை வச்சுக்கிட்டு அவர் வந்து மக்களுக்காக போராட்டன்ற இடத்துக்கு அவங்க அப்பா வந்துட்டார். அவங்க தம்பி இறந்தப்ப நான் அந்த ஊருக்கு போயிருந்தேன். அப்போ தான் முதல் முறையாக தலைவருடைய வீடை பார்க்குறேன். அப்போ தான் அங்கே அப்பா எல்லாத்தையும் வந்து பார்க்குறேன். வீடு வீடை வீடை பார்த்துட்டு எனக்கு அவங்க தம்பி இறந்ததை விட அவங்க வீடை பார்த்தா எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. அப்பா தலைவருடைய வீடு அவ்வளோ ஒரு சின்ன ஒரு ஒரு கூரை வீடு தான் அன்றைக்கி இருந்து. அதுக்கப்புறமும் நான் வந்து ஒரு மாதம் கடந்து அவருக்கு வந்த கடிதங்கள் எல்லாம் மதுரையில் எடுத்துக்கிட்டு சேகரிச்சுக்கிட்டு அந்த ஊரில் போய் அண்ணனை போய் பார்த்தேன். பார்க்கும்போது அவருடைய தோற்றம் ஒரு வ ஒரு வயலில் வேலை பார்த்துட்டு வராரு. மொழிங்கால் அளவு சேறு சகதி, தலையில் துண்டை வச்சு உருமா கட்டியிருக்காரு, கையில் எடுத்து ம மடித்து கட்டியிருக்காரு. நான் அங்கனூரில் போயிட்டு தெரிஞ்சோன்னே அவங்க அவங்க அக்கா பையன் ஓடி போய் மாமா வந்திருக்காங்க, ஆள் வந்திருக்காங்கன்னு கூப்பிட்டு வரான். அப்போ இவர் வர்றாரு. அவர் சோர்ந்து போய் அந்த கழனியில் போய் வேலை பார்த்துட்டு வர்றார். சேரும் சகதியாக வர்றாரு. என்னப்பா அப்படின்னாரு. இந்த மாதிரி கடிதங்கள் வந்துச்சு. அப்புறம் அவன்கிட்ட போய் அம்மாட்ட அறிமுகப்படுத்திட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வீட்டில் உட்காந்து அந்த கடிதங்கள்லாம் வாங்கி ஒன்றா பிரித்து பார்த்துட்டு அது பண்ணிட்டு தாடிலாம் வளர்த்துட்டார். தம்பி இறந்த சோகத்தில் தாடியெல்லாம் வளர்த்துருச்சு. அப்புறம் அங்கே ஒரு நாள் தங்கினேன் நான். தங்கிட்டு அப்பா தான் என்னை அழைச்சி கொண்டு போய் ஒரு குளத்தில் சின்ன ஒரு கூட்டமாக அங்கே குளிக்க வச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தார். ஏன் அப்படின்னா சொல்கிறேன் நான், அவர் ஒரு அந்த குடும்பம், அந்த ஊர், அங்கனூருன்ற கிராமம் ரொம்ப ரிசர்வ்டான கிராமம். ஒரு இன்னும் ஒரு கட்டமைப்பும் இல்லாத ஒரு கிராமம் நான் பார்த்தது, அந்த காலகட்டத்தில் பார்த்தது. அப்படி ஒரு கிராமத்துலேருந்து ஒரு அரசு பணிக்கு போனவர் தான் உண்டு தன் குடும்பம் உண்டு அப்படின்னு அவர் கூட வாழ்க்கை முறையை மாற்றி இருக்க முடியும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு முழுசாக வந்து ஒரு வேட்கையோடு ஒரு தந்தை பெரியாருடைய, புரட்சியாளர் அம்பேத்கருடைய, காரல் மார்க்ஸுடைய அந்த கொள்கை வழியில் தன்னை ஒரு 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 மாணவனாக ஒப்படைச்சிக்கிட்டு எப்படியாவது வந்து இந்த மக்களுக்கு தன்னுடைய வாழ்நாளில் ஏதோ ஒன்றை சாதிக்கணும், ஒரு ஒரு அரசியல் ரீதியாக சமூக ரீதியாக ஒன்றை வந்து உருவாக்கி இந்த மக்கள்கிட்ட ஒப்படைக்கணுன்ற அந்த வேட்கையோடு இருக்கிறனால தான் இந்த நேரம் என்பது, அவருக்கான மன உளைச்சல் என்பது, அவருக்கான தனிமை என்பது அவருக்கு கிடைக்காமலே போயிடுச்சு. அது எங்களுக்கு அவருடைய ஒரு நலன் விரும்பியாக எங்களுக்கு ஒரு வருத்தமாக தான் இருக்குது.
திருமா அவர்கள் வந்து இன்னும் திருமணம் பண்ணாமல் இருக்கார், எதனால்?
இதுக்கு நிறையா அவர்கிட்ட எல்லா கேள்வியும் வச்சுட்டாங்க. நான் வந்து ரெண்டு முறை அவர் வயசு ஒத்த ஆட்கள்கிட்ட சொல்லி அதை நான் பேச வச்சேன். ஒரு முறை மும்பைக்கு போயிருந்தோம் நானும் அவரும். அங்கே மும்பை போனோடனே, ஏன் அதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும்தானே அவர் தலைவர் கூட இருக்கிறீங்க, ஒன்றாவே ஒரே ரூமில் தங்கியிருக்கீங்க, திருமணம் பற்றி அவர்கிட்ட வலியுறுத்துங்க பேசுங்க. நாங்கள் நான் ஒரு ரெண்டு முறை சொன்னேன். அதுக்கான விளக்கத்தை அவர் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் நான் அவருக்கு ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அழுத்தம் கொடுக்க முடியாது. அவருக்கு எனக்கும் ஒன்ப ஒன்பது வயசு இடைவெளி இருக்குது, அழுத்தம் கொடுக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அவருக்கு நிகரான வயசு ஒத்த ஆட்களை வச்சு சொல்ல வைப்பான்னு சொல்லிட்டு சுந்தரராஜன் ஒருத்தர் இருந்தார், யூடிஐயில் ஒரு ஸ்டாஃப் அவர். அவர் அப்போ அடிக்கடி தொடர்பில் இருப்பார். அப்போ அவரையும் மும்பைக்கு வர சொன்னேன். தலைவர் மும்பைக்கு போகிறாங்க, நீங்களும் வாங்க அப்படின்ட்டு. அங்கே மும்பையில் ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு ஜுஹு பீச் ஜுஹு பீச் கடற்கரையில் இரவு நேரங்களில் ஒரு பத்து பதினோரு மணி இருக்கும். நான் தலைவர் அந்த சுந்தரராஜன் ஒருத்தர் வாக்கிங் போகிறோம். அப்போ நான் பின்னாடி இருந்துக்கிட்டேன். நீங்கள் பேசுங்கன்னு தலைவர்கிட்ட பேசுங்க, நான் பின்னாடி போயிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் ஒரே வயசில் உள்ளவங்க, பேசுனா சரியாக இருக்குன்ட்டு. அப்புறம் அவர் பேசுகிறார், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பேசுகிறார், நீங்கள் திருமணம் பண்ணிக்கிறணும், அதான் உங்களுக்கு ஃபீ உங்களுக்கு ஃபியூச்சருக்கு நல்லாயிருக்கும், ஹெல்த்து பராமரி, உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்லாம் வந்து பேசினார். கடைசியில் அவர் ஒத்துக்கலை. அது மாதிரி நான் சில ஆட்களை வச்சு அவர்கிட்ட அவருக்கு பேச வச்சேன். அவர் மேலே இன்னும் ரெண்டு மூணு பேர்ட்டெலாம் சொல்ல சொல்ல வச்சேன். நான் எங்கே போனாலும் என்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா அப்போ ஒன் டூ நானும் அவர் மட்டும்தான் இருப்போம். எங்கேயா நிகழ்ச்சி போனால் ஏன் இன்னும் உங்கள் அண்ணன் உங்கள் அண்ணன் தான் சொல்லுவோம், உங்கள் அண்ணன் திருமணம் பண்ணிக்கலான்னு கேட்பாங்க. நீங்களே சொல்லுங்கள் அப்படின்ட்டு நான். என்கிட்ட கேட்குறீங்களா நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னா. அப்போ அவங்களும் வந்து ஏன் திருமணம் பண்ணிக்கல, பண்ணிக்கங்க, உங்களுக்கு இன்னும் குடும்பம் இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், உங்களுக்கு சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் இயங்க முடியும்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் தெளிவாக அவர் முடிவெடுத்துட்டார். திருமணம் என்பது தன்னுடைய பயணத்திற்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்றதை வந்து முடிவெடுத்தார். அதுக்கப்புறம் தேர்தல் களத்தில் கட்சி அங்கீகாரம் வாங்கினா திருமணம் பண்ணலான்னு முடிவெடுத்திருந்தார். அம்மாட்ட அப்படி தான் சொல்லியிருந்தார். அது இப்போ தள்ளி போயிடுச்சு. அது இந்த நாடு செய்த கேடு. ஒரு மனுஷன் வந்து தன்னை முழுமையாக வந்து இந்த பொது வாழ்க்கைக்கு அர்ப்பணித்து ஒரு அவர் கொண்ட கொள்கையில் ஒரு நேர்மையான பயணத்தில் இருக்கார். யாரையும் ஏமாற்றணும், ஒரு பெரிய இடத்துக்கு வரணும் வரணும் அப்படின்றதுக்காக யாரும் ஏமாற்ற ஏமாற்றக்கூடாது. ஒரு நேர்மையான அணுகுமுறையை இந்த சமூக களத்தில், அரசியல் களத்தில் அவர் கையாண்டார். அதுக்கு காலங்கடந்து இந்த அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. நாங்கள் பத்து தொகுதியில் போட்டியிடும் போது கூட எங்களுக்கான அந்த தேர்தல் வெற்றி அங்கீகாரம் கிடச்சிருந்தா ஒருவேளை ஒரு திருமணம் பண்ணியிருப்பான் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அம்மாட்ட அப்படி தான் சொல்லியிருந்தார், கட்சி அங்கீகாரம் வாங்குச்சுன்னா நான் தேர்தலை திருமணம் பண்ணிக்கிறேன்ட்டு நிறைய இடத்துங்களில் சில பேர்ட்ட அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் மக்களுடைய தீர்ப்பு காலம் கடந்த தீர்ப்பாக இருக்குது. அதனால் வந்து இது இது தொடர்பாக நான் எதுவுமே இனி தனிப்பட்ட <laughs> சொல்ல முடியாது. அது அவருக்குன்னு ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்கிறாரு அப்படின்றது எல்லோருக்குமே வருத்தம் தான். எங்களுக்கெல்லாம் கூட இருக்கனால ரொம்ப ஒரு வருத்தம் தான். அதை நாங்கள் வெளியில் காட்டிக்க முடியாது. ஏன்னா அவர் தலைவர், அவருக்கு எல்லாமே தெரியும், நல்லது கெட்டது தெரியும். தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு பெரிய அதெல்லாம் ஒரு ஃபீலிங் தான், மன கஷ்டம் தான்.
ஒரு தொண்டனா சக தொண்டர்களுக்கும் சரி, தலைவர் அவர்களுக்கும் சரி, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
முதல்ல வந்து நான் வந்து தொண்டர்களுக்கு நான் சொல்லிடுறேன், தலைவர் நமக்கு கிடைத்த அந்த தலைவர் சமகால தலைவர். அம்பேத்கரை அம்பேத்கர் நமக்கு ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நம்ம இருந்தாலும் அம்பேத்கர் வாழ்ந்த காலகட்டங்களில் நம்ம பிறக்கலை, தந்தை பெரியாரை பா பார்க்கலை.
நம்முடைய முன்னோடிகள் யாரையும் பார்க்கல, நிறைய தலைவர்கள் போராடி இருக்காங்க, யாரையும் பார்க்கல. ஆனால் இன்றைக்கு சமகால தலைவர் அண்ணேன்னு சொல்லி அவர்கிட்ட போய் நிற்கலாம், தலைவர்னு போயிட்டு சொல்லி நிற்கலாம், நண்பராகவும் அவர்கிட்ட அணுகலாம். நமக்கு அண்ணனாகவும் இருக்கிறாரு, நண்பனாகவும் இருக்கிறாரு, ஆகச்சிறந்த தலைவராகவும் இருக்கிறாரு. இந்த சமகாலத்தில் நமக்கு கிடைச்ச ஒரு ஆகச்சிறந்த ஒரு தலைமை, நம்மளை ரொம்ப சரியாக வழிநடத்தக்கூடிய அந்த தலைமையை ஒரு ஆயுதமாக நமக்கு எடுத்துக்கிறணும். தலைவர் எழுச்சி தமிழர் thol thirumavalavan அவர்கள் சாதி ஒழிப்புக்கான ஆயுதம், சமூக மாற்றத்திற்கான ஒரு ஆயுதம் அப்படின்றத இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய என்னை போன்ற தொண்டர்கள் உணர்ந்து அதை சரியாக பயன்படுத்தணும். நம்ம தலைவர் ஒரு பொறுப்பு கொடுத்தா வச்சுக்கிட்டு நம்ம விளம்பரம் பண்ணிட்டு ஏதாவது பண்ணி அப்படின்றலாம் இல்லாமல், நம்ம பிறந்த சமூகம் பல நூறு ஆண்டுகளாக சாதி என்கின்ற அந்த சிக்கலுக்குள் நசுக்கப்பட்டு கிடக்கிறது, ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு கிடக்கிறது பல நூறு ஆண்டுகளாக. இப்போ இதிலிருந்து நம்ம வந்து மீட்சி பெறணும். இப்போ நான் என் என் பையன்கிட்ட இந்த சாதியை ஒப்படைச்சிட்டு போகக்கூடாது. என் வாழ்நாளில் ஒரு திரும்ப ஒரு ஒரு தீர்வை கொடுக்கணும். அப்போ என் எங்கள் அப்பா போராடி இருக்காரு, என்னுடைய தாத்தா போராடி இருக்காங்க, தீர்வு கிடைக்கல. நானும் இன்னைக்கு போராடுறேன், தீர்வு கிடைக்கல. அதை கொண்டு போய் அப்படியே அந்த சாதியத்தை, சாதி கொடுமைகளை, சாதி கட்டமைப்பை என் பையன்கிட்ட கொடுத்துட்டு போகக்கூடாது. அவனும் வேறு வழி இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை அனுபவிக்காமல் இந்த சாதிக்காக போராடுவான், சாதியத்தை போராடுவான். அப்போ அடுத்த தலைமுறையும் அணியப்படுத்துவதற்கு முன்பு இந்த சுமையை அவங்ககிட்ட கொடுக்க கொடுக்கக்கூடாது. கொடுக்கக்கூடாது அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த க தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் சமகால தலைவர், உனக்கு கிடைத்த ஆயுதம் கருத்தியல் ஆயுதம், அறிவு ஆயுதம், போர்க்குணமிக்க போர்க்குணத்தை தூண்டக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த thirumavalavan எழுச்சி தமிழர் சமூக நீதி போராளி என்கின்ற அந்த ஆயுதத்தை நமக்கான கேடயமாக, நமக்கான பாதுகாப்பாக, இந்த சமூக சமூகத்தின் விடுதலைக்காக ஒரு கருவியாக அவரை வந்து உயர்த்தி பிடித்து நமக்கான விடுதலை வந்து வென்றெடுக்கிறது தான் நான் தொண்டர்களுக்கு சொல்லக்கூடியது. அடுத்து தலைவருக்கு நான் சொல்லக்கூடியது, நான் ஏற்கனவே சொன்னது போல் அவரை புரிஞ்சுக்கிறது எங்களுக்கு எங்களால் முடியாது. புரிந்து கொள்வதற்கே தனியாக வந்து நமக்கு ஒரு புத்தி தேவைப்படும். அப்படி போன்ற தலைவர், ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் அவர்கிட்ட வந்து வைக்க வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அவரது நலம் வந்து ரொம்ப முக்கியம். அவரது உடல் நலம், மன உறுதி இருக்குல்ல, அது வந்து அவர் எப்பவுமே இழக்க மாட்டார். உடம்புல சோர்வு இருந்தாலும் மனசில் வந்து சோர்வு இருக்காது. அப்போ அந்த உறுதிப்பாடு அப்படின்றது, அவருக்கு உடல் ரீதியான உட உறுதிப்பாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி கால் வீக்காக இருக்குது, வயசு கூடிகிட்டே இருக்குது, இது ரொம்ப முக்கியமானது. வயசு கூடிகிட்டு இருக்குது. வயசு கூட கூட இயல்பாகவே அறிவியல் பூர்வமாக உடம்பு வந்து பலவீனம் அடையும். அப்போ அதுக்கு முன்னாடி ப்ரிகாசனாக தன்னை தயார்படுத்திக்கிறணும். தொண்ணூறு வயசில் ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்தியிருக்காங்க.
உமர் முக்தார் போராட்டத்தை நம்ம படிச்சிருக்கோம். தொண்ணூறு வயசில் ஆயுதம் தாங்கிய போராட்டம் நடத்திருக்காங்க. எத்தனையோ நாடுகள் வந்து நாடு விடுதலை அடைவதற்கு எத்தனையோ தலைவர்கள் எண்பது வயதை கடந்து தொண்ணூறு வயது கடந்துலாம் வந்து களத்தில் உறுதியாக நின்னு போராடி இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க உடலை வந்து வலிமையாக வச்சுக்கிட்டு தான். அப்போ இவர் தலைவர் வந்து அவர் உடல் மீது அவர் தான் கவனம் செலுத்தணும். நாங்கள் அண்ணே சாப்பிடுங்கண்ணே, மாத்திரை சாப்பிடுங்கண்ணே, நேரத்துக்கு சாப்பிடுங்க சொல்ல தான் முடியும். அதை கடைப்பிடிக்கக்கூடிய இடத்துல தலைவர் தான் இருக்கிறார். அப்போ அவரது உடலை கண்காணிப்பதற்கும் உடலை பராமரித்து கொள்வதற்கும் உடலை வலிமையாக வைத்துக் கொள்வதற்கும் அதற்கான நேரத்தை அவர் தான் எடுத்துக்கணும். அவர் எடுத்துக்கிட்டார்னா யாரும் இங்கே கேள்வி கேட்க போகிறதில்ல, யாரும் கோச்சிட்டு போக போகிறதில்ல. நேரத்துக்கு சாப்பிடணும் ஏன் சாப்பிட்றீங்க நான் கேட்க போகிறதில்ல, நேரத்துக்கு தூங்கணும் ஏன் தூங்க போகிறீங்கன்னு கேட்க போகிறதில்ல. அதை தொடர்ந்து கடைப்பிடிக்கணும். அவர் அவர் என்ன நினைக்கிறாருன்னா வந்தவங்க சங்கடப்படுவாங்களோ, பிறருடைய மனங்களுக்காக அவரை தியாகம் பண்ணுறது தப்பு. வர்றவங்க நூறு பேர் வந்து நூ ஒரு எதிர்பார்ப்போடு வர்றாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு வந்து நீங்கள் ஏன் முழுசாக வந்து இடம் கொடுக்குறீங்க? அவருடைய எதிர்பார்ப்பு நூறு பேர் வந்தாங்கன்னா நூறு விதமான எதிர்பார்ப்போடு வர்றாங்க. அந்த நூறு விதமான எதிர்பார்ப்பிற்கு நீங்கள் உங்களை ஆட்படுத்தாதீங்க. நீங்கள் தலைவர், நீங்கள் தான் தலைவர். உங்கள் இடத்தை இட்டு நிரப்புறதுக்கு யாரும் இல்லை. யார் நிரப்ப அது ஒரு நூறாண்டுகள் ஆகும். ஒரு ஆகச்சிறந்த தலைமைக்கும் தலைமை உருவாவதற்கும் நூறாண்டு கால இடைவெளி ஆகும். இப்போ அந்த நூறாண்டு கால இடைவெளி நீங்கள் வந்து இட்டு நிரப்பியிருக்கீங்க அம்பேத்கருக்கு பிறகு. அப்போ நீங்கள் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்கள் உடலை பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்களது மன உறுதி இன்னும் மென்மேலும் வந்து வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். தம்பிகள் நாங்கள் இருக்கிறோம், நாடு முழுவதும் லட்சக்கணக்கான தம்பிகள் அவருக்கு இருக்கிறோம், தளபதியாகவும் இருக்கிறோம். அவர் இடக்கூடிய வேலைகளை இட்டு நிரப்புவதற்கு களத்தில் போராளிகளாக நாங்கள் இருக்கிறோம். இது தலைவருக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
நன்றி சார்.
நன்றி.